வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். அருணகிரியார் பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டோம். இருந்தாலும் தெரியாதவளுக்கு ஒரு சின்ன குறிப்பு. அருணகிரியார் திருவண்ணாமலையிலேருந்து கோபுரத்துலேருந்து கீழே விழுந்தார். முருகன் அவரை காப்பாற்றினார். காப்பாற்றும்போது மட்டுமில்லாமல் என்ன பண்ணுறாரு, ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை அவருக்கு எடுத்து உரைக்கிறாரு. அப்புறம் முத்தை தருபத்தி திருநகை அந்த பாடலை பாடும்படி திருப்புகழ் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்றாரு. அவ்வளோதான். அப்புறம் இவர் அருணகிரியார் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பாடுறாரு. சீர்பாத வகுப்பு, வேல் வகுப்பு, இதெல்லாம் நல்லா முருகர் மேலே நிறைய பாடல்கள் பாடுறாரு. ரொம்ப பேரும் புகழும் அவருக்கு அதிகமாகிடுது. திருவண்ணாமலையில் அவர் ஃபேமஸ் ஆயிடுறாரு. அந்த இடத்த ஆண்டு வந்த மன்னன், அந்த தேசத்து மன்னன் பிரபுட தேவராஜன். அவர் என்ன பண்ணுறாரு, இவரை கூப்பிட்டு கௌரவிக்கிறார். இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டார்ல, அவரை கூப்பிட்டு வணங்குறாரு. முருகனுடைய ஆசி பெற்றவராச்சே, அவர் வணங்கி அவர் ஆசி பாடுறார். இதை பார்த்து அந்த மன்னருடைய ரைட் ஹேண்ட் சொல்லுவோம்ல, சம்பந்தாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ரொம்ப ஜலஸ் ஆயிடுறான். என்னடா இது, நேற்று வந்த அருணகிரியாருக்கு இப்படி ஓஹோன்னு அப்படி பெருசாக ஃபேமஸ் ஆகிட்டாரு, நம்ம என்ன கதி ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கேம் பண்ணுறான். நீ வணங்குற அந்த முருகனை அழைச்சிட்டு வா, நான் வணங்குற காளியை அழைச்சிட்டு வரேன், யார் முதல்ல வராங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் மாதிரி ஏதோ ஒன்று வைக்கிறான். அதுக்கு சம்மதிக்கிறார் அருணகிரியார். சம்மதித்து பாடிய பாடல் தான் இது. இந்த பாடலை பாடி முருகனை நேரில் வரவழைக்கிறார். இதுதான் இதில் சிறப்பு. அதல சேட நாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மறு வானுலோராட மதியாட வனசமாமி ஆராட நெடிய மாமன் ஆராட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும். கதைவிடாத தோல் வீமன் எதிர்கொள் வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜயநேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலைமோதும் உததி மீதி லேசாயும் உலகமூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. இப்படி பாடுறார். பாடினோடனே அந்த கம்பத்தை பிளந்துட்டு முருகர் மயில் மேலே ஏறி நடனமாடி வராராம். அந்த காட்சியை பார்த்து பிரபுட தேவராஜன் மகிழ்ச்சி அடைகிறார். இதுதான் இந்த காட்சி, இவ்வளோதான். இதுக்கு நம்ம ஒரு விளக்கம் சொல்கிறோம் ஆச்சுங்களா. இங்கே முருகன் வந்து திருமாலின் மருமகன் அப்படின்னு சிம்பிளாக சொன்னாலே போதும். ஆனால் அவர் திருமாலை இங்கே வந்து ரொம்ப அவருடைய பெருமைகளை இங்கே எடுத்து உரைக்கிறார். முருகனை பற்றி பாடுறார், ஆனால் அவருடைய மாமனாரை பற்றி சொல்கிறார். திருமால் முருகனின் மாமனார் இல்லையா? இங்கே இதில் சொல்கிறாங்க பாரு, கதை விடாத தோல்வி. கதைனா கதாயுதத்தை சொல்கிறாங்க. அந்த கதாயுதத்தை வீமன் கைவிட்டதே இல்லையா, அந்த தோல்லையே சாய்ச்சிட்டு இருப்பானாம். அந்த கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளி நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. அப்படின்னா அந்த பெருஞ்சேனைகளை பொடி பொடியாக்கிறதுக்கான உதவி செய்தவர் யாரு? திருமால். ஆக கதறு காளி போய் மீள விஜயநேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலைமோதும். இந்த கதறு காளி அப்படின்னா அந்த பசு கூட்டங்கள்லாம் என்ன பண்ணால் கதறு தான். அந்த அலைமோது கதறு எங்கேயோ அலைபாஞ்சு போகிறதான். அவைகளெல்லாம் மீட்டு குழல் ஊதி மீட்டு வருகிறாராம் கண்ணன். கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு? குழல் ஊதி அந்த பசு கூட்டங்களை மீட்டு வருகிறாராம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. விஜயநேரு தேர் மீது அந்த விஜயன் என்பவன் அர்ஜுனன் பார்த்தனுக்கு சாரதியாக தேர் மீது அமர்ந்து சாரதியாக இருக்கிறான். அவனும் கனகவேத கோடூதி. கனகம்னாக்கா அந்த பொன்மயமான சங்கம் இருக்கான். அவர் வச்சிருக்க பொன்மயமான சங்கம் அவர் எடுத்து ஊதுறது எப்படின்னா வேத கோஷத்தோடு ஊதுறாராம். கிருஷ்ண பரமாத்மா வேத கோஷத்தோடு அந்த சங்கத்தை எடுத்து ஊதுவரும். அலைமோதும், அலைமோதும்னா திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவரும். அப்புறம் உததி மீதி லேசாயும் உலகமூடு சீர்பாத. ஆனால் உததி இந்த வாமன அவதாரம் எதுக்கு எடுத்தார்? அந்த 3 அடி அதுக்கு அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அவர் அந்த திருவடிகளை எடுத்து அவர் அளந்தார், அந்த உலகத்தை அளந்தார். அதுதான் உததி மீதி லேசாயும் உலகமோடு சீர்பாதம். உவனமூர்த்தி மாமாயம். உவனம்னா கருடன், உவனமூர்த்தினா கருட வாகனம். கருட வாகனம் கொண்டவர் யார்? மாமாயன், மாதவன். அவனின் மருகோனே. இவ்வளோ சொல்கிறார். திருமாலின் மருகன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ சிறப்பாக சொல்கிறார். சொல்லிட்டு உதயதாம மார்பான பிரபுடதேவ மகாராஜன் உளமும் ஆட வாழ்தேவர் பெருமாளே. அப்போது அந்த பிரபுதேவ மகாராஜா மகிழும் வண்ணம் முருகன் அவருடைய உள்ளத்தில் வந்து அமர்கிறார் அப்படின்னு இங்கே சொல்கிறார். இது இங்கே மேலே பார்க்கலாம். அதில் சேட நாராட அப்படின்னா அதலன்னா பூமி, அதில் பாதாளம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அதல சேதனாட அந்த பூமி கீழே இருக்கிற ஆதிசேஷன் நடனம் ஆடுறாராம். யார் யாரெல்லாம் இங்கே நடனம் ஆடுறாங்கன்றத ஒரு வரிசைப்படுத்துகிறாரு. அகில மேரு மீதாட, அகில மேருன்னாக்கா அந்த பூமிக்கு மேலே இருக்கிற மேருமலை அது ஆடுறதான். ஆக ஆதிசேஷன் ஆடவும் பூமி மீதுள்ள மேருமலை ஆடவும் சிவனது நடனத்துக்கு மாறுபடாத நடனம் அபின காளி தான் ஆட. அபின அப்படின்னாக்கா மாறுபடாத நடனம், இந்த காளி அதுக்கு ஈக்குவலாக ஆடுறாளாம்.
அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட. அவளோடு அன்னைக்கு யார் ஆடினாங்க? விடையில் ஏறுவார் யார்? ரிஷப வாகன ரூடர் யார்? சிவன். அதிர வீசி வாதாடும். அதிர வீசினாக்கா காலை மேலே தூக்கி ஊத்துவ கோலத்தில் அதிர்ந்து அப்படியே கிடுகிடுக்கிற மாதிரி நடுங்கிற மாதிரி காலை தூக்கி மேலே ஆடி ஊத்துவ கோலத்தில் ஆடினாராம் ரிஷப வாகன ரூடர் யார்? சிவன். அதுக்கப்புறம் அருகு பூத வேதாளம். அருகு பூதம்னு சொன்னாக்கா அது பக்கத்தில் இருக்க பூத வேதாளம், பேய்க்கணங்களும் பூதக்கணங்களும் வேதாளங்களும் அவைகள் ஆட அவங்களாம் ஆடுறாங்களாம். மதுரவாணி தானாட. அது இல்லாமல் மதுரவாணிங்கிறவ யார்? இனிமையான சரஸ்வதி. சரஸ்வதி தேவி ஆடுகிறாள். மலரில் வேதனாராடார். அப்போ தாமரை மலரில் வீற்றிருக்குவர் யார்? பிரம்மன். பிரம்மன் தாமரை மலரில் அவர் ஆடுறாராம். மருவு வானுலோர் ஆட. அது இல்லாமல் தேவர்களெல்லாம் ஆடுகிறார்கள். மதியாட சந்திரன் ஆடுகிறார். வனச மாமியாராட. இங்கே வனச மாமியார் யார்? மாமனார் திருமால் ஆயிட்டார், மாமியார் லக்ஷ்மி தேவியார். ஆக வனச மாமியாராட நெடிய மாமனாராட. நெருப்பென்ன நின்ற நெடுமாலே அப்படிம்பா ஆண்டாள் இல்லை, நெடிய மாமனார். அவர் விஸ்வரூபம் கொண்ட மாமனார் யார்? திருமால். அவராட மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். பா இவ்வளோ பேர் ஆடுறாங்கப்பா, உனக்காக காத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, நீ எப்போ வரப்போகிற ஆடிக்கிட்டு அப்படின்னு பாடின உடனே என்ன பண்ணுறாரு? கம்பத்தை பிளந்துக்கிட்டு மயில் மீது ஏறி, மயிலும் ஆடுகிறதா மயில் மீது ஏறி இவரும் நடனமாடிக்கொண்டு வந்து காட்சி கொடுத்தாராம் பிரபுடதேவ மகாராஜனுக்கு. இதுதான் இந்த பாடலோட காட்சி. இதை ஒரு சிறப்பாக எல்லாரும் சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம எப்படி வேண்டியிருந்தால், எவ்வளோ மனசில் அன்போடும் ஆவலோடும் அவர் அழைச்சிருந்தா அந்த முருகன் அப்படி பறந்து கம்பத்தை பிளந்துக்கிட்டு வருவார். ஏன் நாமும் அந்த மாதிரி அவரை அன்போடு அழைக்கக்கூடாது? இதுதான் அருணகிரியார கேள்வி. ஆக கம்பத்து பிளந்து முருகன் ஆடி வந்து காட்சி தர பிரபுடதேவ மன்னன் பெருமகிழ்ச்சி ஆழ்கிறார். அந்த கோவிலுக்கு இன்றும் கம்பத்து இளையனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. ஆக அனைவரும் முருகனை வணங்கி அவனது ஆசி பெறுங்கள். Thank you.